ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட தேர்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, Gold mine, தங்க சுரங்கம். இன்றைக்கி தங்கம் வந்து ரேட்டு அதிகமாகிட்டே இருக்குங்க. உண்மையாக இல்லைங்களா? கிடுகிடுன்னு உயர்வு. சில டைம் வந்து ஏற்றிட்டு திரும்ப குறையுது. அது என்ன ஒரு ஆயிரம் ஐநூறு தான் குறையும், அதிகமாக குறையிறதில்ல. இருந்தாலும் மக்கள் போய் வாங்கிட்டு தான் இருக்காங்க. Gold mine தங்க சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் பன்ஸ்வரா என்ற கங்கையா என்ற பகுதியில் மூணு கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்கச் சுரங்கன்ற நேம் எப்படி தெரியுமா வந்ததுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஒரு திரைப்படத்தின் பெயர், மூவியோட name the gold mine. So அந்த அது மூலயமா தான் இந்த தங்கச்சுரங்கன்ற நேமை வந்து வச்சாங்க. ஸோ கண்டறியப்பட்டது, இதுதான் உண்மை. ஸோ எவ்வளோ தான் கண்டறியப்பட்டாலும் இன்னைய காலகட்டத்தில் கோல்டு ரேட் அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு இல்லைங்களா? எவ்வளோ தங்க சுரங்கம் கண்டுபிடிச்சாலும் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் உன்னை பற்றி யோசி Think about yourself. இன்றைக்கே போயிட்டு நீங்கள் ஒரு ஜிஆர்டியில் ஒரு சீட்டு கட்டி, ஆல்ரெடி இந்த பதிவு போட்டிருப்பேன். நீங்கள் வந்து தினமும் ஏதாவது ஒரு மந்த்லி ஒரு ஐநூறு ஆயிரம்ட்டு போட்டு வச்சுட்டே வாங்க. ஏன்னா கோல்டு ரேட்லாம் அதிகமாகிட்டுருக்கு. தங்கச்சுரங்கம் எவ்வளோ தான் கண்டுபிடிச்சாலும், புதுசு புதுசாக கண்டுபிடிச்சாலும் ரேட் அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு. உண்மையாக இல்லைங்களா? குறையும்னு வாய்ப்பு எல்லோரும் நம்புகிறோம். ஆனால் குறையுமானான்னு நம்ம ஃப்யூச்சரை வந்து இப்போயே நம்ம கெஸ் பண்ண முடியுமா? முடியாது. இன்று, நேற்று, நாளை. அதில் இன்று இன்றைக்கி தான் தெரியும். நேற்று முடிஞ்சது, நாளை என்றது நாளைக்கு தான் தெரியும். இன்றைக்கே முன்கூட்டியே தெரியுமா? தெரியாது. எது எப்போ நடக்கும்ன்றது தெரியாது. ஆனால் சேமிப்புன்றது ரொம்ப முக்கியம். இந்த Gold mine தங்க சுரங்கம் எவ்வளோ கண்டுபிடிச்சாலும் கோல்டு ரேட்டு ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும், ஒரு பக்கம் மக்கள் வாங்கிட்டு தான் இருப்பாங்க, எதுவும் குறைய போகிறதில்ல. அதனால் நீங்கள் போயிட்டு படிப்படியாக ஒரு சீட்டு கட்டி முன்னேறி அதில் வந்து பயன்படுத்தி சரியான உங்களுடைய குழந்தைங்களுக்காக இப்போவே வந்து ஒரு சீட்டை போட்டு வச்சுருங்க, அதான் நல்லது. உண்மையாக சொல்கிறேங்க, நிறைய வந்து சேமிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மனிதன் வந்து டக்குன்னு முன்னேற முடியாது. எல்லா காலகட்டத்துலேயும் மணி இருக்குன்னு சொல்ல முடியாது. சேமிப்பும் தேவை தான். என்ன தான் தங்கச்சுரங்கம் கண்டுபிடிச்சாலும் தங்கத்தோட ரேட்டு போயிட்டே இருக்குது, கிடுகிடு கிடுன்னு உயர்வு. எதையாவது நம்ம தடுத்து நிறுத்த முடியுமா? இல்லை இந்த மக்கள் தான் வாங்காமல் இருப்பாங்களா? வேறு வழி இல்லை. ஒரு கல்யாணம்னா வாங்கி தான் ஆகணும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, கம்மி பண்ணிப்பாங்க. ஒரு அஞ்சு பவுன் எடுக்கிற இடத்துல ரெண்டு பவுனும், ரெண்டு பவுன் எடுக்கிற இடத்துலையும் ஒரு கா பவுனும், கா பவுன் எடுக்கிற இடத்துலையும் ஒரு கிராமும், அது மாதிரி கம்மி பண்ணிப்பாங்க. ஆனால் தங்கம் எடுக்கிறத விட மாட்டாங்க, தங்கத்தை வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன சுரங்கம் கண்டுபிடிச்சாலும் கண்டிப்பாக அது ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கும், இறங்கிட்டு இருக்கும். இதை வந்து கெஸ் பண்ண முடியாது. நீங்கள் போயிட்டு உங்களுக்காக உங்களோட ஒரு மாற்றத்தை ஒரு சீட்டு கட்டி அதில் எப்படி வெளில வர்றது, ஒரு காயினாக கூட எடுத்து வைங்க, நல்ல விஷயம். நகை வாங்கி வைக்கலாம், இல்லை காயினாக கூட எடுத்து வைக்கலாம். ஆனால் தங்கம் வந்து ரொம்ப தேவை, அது இருந்ததுன்னா நல்லது, நமக்கு உதவும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா. தென் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாம் சீட்டு கட்டணுங்க, ஒரு இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, ஐநூறுரூவா இந்த மாதிரி சீட்டு கட்டலாம். ஸோ இருக்கிறவங்க வாங்குங்க தங்கம், இல்லாதவங்க கடை வாங்கி வாங்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா விட்டுருங்க, நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம், சரிங்களா? ஆனால் சேவிங்ஸுன்னு சேமிப்புன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் அது சேமிக்கிறது திட்டத்தை நகை வாங்கி கூட சேமிக்கலாம், இடம் வாங்கி சேமிக்கலாம், வீடு கட்டலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாமளுடைய கையில் ஹேண்டில் தான் இருக்குது. புதுசாக ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாங்கலாம், பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாங்கலாம், இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஒரு தேவையான திங்ஸ் வாங்கலாம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. உங்களை பற்றி யோசி, think about yourself. Bye bye, see later. உங்கள் சுகன்யா.